ஓம் நம சிவாய. hare krishna. இந்த வீடியோவில் நம்ம மிக சிறந்த பொற்கொள்ளரான narahari sonar அப்படிங்கிற ஒரு பொற்கொள்ளரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் பந்தர்பூர் அப்படிங்கிற ஒரு க்ஷேத்திரத்தில் வாழ்ந்துண்டு வந்தார். பந்தர்பூர் எங்கே இருக்குன்னா Maharashtra மாநிலத்தில் இருக்குது. விட்டலனுடைய கோயில் அங்கே ரொம்ப பிரபலம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விட்டலன் யார்? அந்த பெருமாள், சாக்ஷாத் அந்த பெருமாள் தான் வந்து விட்டலனா பந்தர்பூரில் இருக்கான். ஸோ அந்த பெருமாள் கோயில் பக்கத்திலேயே அந்த பொற்கொள்ளருடைய வீடு. சோனார் அப்படின்னா வந்து பொற்கொள்ளர். அவரோட பேர் என்னன்னு சொன்ன narahari sonar. ஸோ அவரை மாதிரி ஒரு சிறந்த பொற்கொள்ளரே அந்த Maharashtra மாநிலத்திலேயே கிடையாது. எங்கெங்கேருந்தோ வந்து வந்து அவரை தேடி கண்டுபிடிச்சி நகையெல்லாம் வந்து செஞ்சுட்டு போவாளாம். ஸோ அவர் ஆனால் ரொம்ப பெரிய சிவபக்தர் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற அந்த பெருமாள் விட்டலனுடைய கோயிலுக்கு கூட போக மாட்டாராம். விட்டலன்கிற பேரை காதால கூட கேட்க மாட்டாராம். ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப கூட்டம் அலைமோதுமா அந்த பந்தர்பூரில். எங்கெங்கேருந்தோ எல்லாரும் வருவாளாம் விட்டலனை பார்க்கறதுக்கு. அதனால் விட்டலனுடைய பக்தர்களுடைய சாகவாசம் வச்சுக்கப்படாதுன்ட்டு அவர் ஊரே காலி பண்ணிட்டு போயிடுவாராம். அந்த விழாலாம் நடந்து முடிஞ்சோடனே தான் வந்து வருவாராம் தான் வீட்டுக்கு. ஸோ அப்படிப்பட்ட சிவபக்தனுக்கு ஒரு பெரும் சோதனை நடந்தது. அது என்னன்னா, ஒரு வியாபாரி இவருடைய புகழை கேட்டு இவர்கிட்ட தான் நகை செய்யணுன்ட்டு இவரை தேடி வந்தாராம். இதில் என்ன சோதனை அப்படின்னா, அந்த நகை யாருக்காக செய்யணும் அப்படின்னா அந்த விட்டலனுக்காக செய்யணுமா. விட்டலனுக்கு அழகாக ஒட்டியானம் பண்ணி போடணுன்ட்டு ஒரு ஆசை. அதனால் வந்து இவர் ஒட்டியானம் என்னோட விட்டலனுக்கு பண்ணணும்னு, அது விட்டலனா அப்படின்னு ரெண்டு காதையும் பொத்தின்ட்டு, அதெல்லாம் முடியாது, உனக்கு என்னை பற்றி தெரியாதா, யாரும் உங்ககிட்ட சொல்லலையா, விட்டலன் பேரை சொல்லிட்டு யாரும் இங்கே வரக்கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லலையா, வெளியில் போன்னு சொல்லி திட்டி அனுப்புனோன்னே இவர் வந்து கெஞ்சி கேட்குறாரா, இல்லை இல்லை எங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்த இல்லை, இப்போ தான் வந்து குழந்த பிறந்திருக்கு, நான் வந்து வேண்டின்டேன், இது மாதிரி குழந்த பிறந்தா வந்து உனக்கு வந்து நான் ஒட்டியானம் பண்ணி போடுறேன்னு பகவான்கிட்ட வேண்டின்ட்டேன், அதனால் எனக்கு இந்த தங்க ஒட்டியானத்தை என்னோட விட்டலனுக்காக நீ பண்ணி கொடுத்தே ஆகணும்னு ரொம்ப கெஞ்சி கூத்தாடி அவர் ஒத்துக்க வச்சாராம் இந்த வியாபாரி.
இவரும் வேறு வழி இல்லாமல் சரி பண்ணி தொலைக்கிறேன், நீ போய் அளவு எடுத்துன்னு வா அப்படின்னு சொன்னாராம். ஸோ இவர் வந்து வியாபாரி போய் விட்டலனோட இடுப்பில் அழகாக அளவெடுத்துன்னு வந்து கொடுக்குறார். அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இவர் தான் சிறந்த பொற்கொள்ளராச்சே, ஸோ எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டாரா ஒட்டியானத்தை. ஒட்டியானம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி இவர் வந்து அந்த ஒட்டியானத்தில் பதிக்கிறதுக்கு வைரம் வைடூரியம்னு கொடுக்குறாரா, அதையும் பதிச்சு அழகாக பண்ணியிருந்தாராம் ஒட்டியானத்தை. ரொம்ப ஆசையாக அந்த வியாபாரி போய் அப்பா நம்ம வேண்டுதல் நிறைவேற்ற போகிறோன்னு போய் ஒட்டியானத்தை வந்து போட முயற்சி பண்ணுறாராம். அந்த விட்டலனுக்கு ஒரே டைட்டாக இருக்கான், போடவே முடியலையாம். அந்த வியாபாரி ரொம்ப மனசு வருத்தப்பட்டு இது மாதிரி ஓடி வந்து சொல்கிறாராம், இது மாதிரி ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னோடனே இவர் வந்து கவலைப்பட வேணாம் லிங்க் பண்ணி கொடுத்தாரா. இவருக்கு ஒரே ஆச்சரியமா, இது வரைக்கும் நம்ம தொழிலில் இது மாதிரி ஒரு பிரச்சனையே வந்ததில்லையே, ஒரு குறையே இருந்ததில்லையே, சரி பரவாயில்ல வேறு என்ன பண்ணுறதுன்னு ஒரு இணைப்பு, அதாவது ஒரு லிங்க் மாதிரி பண்ணி கொடுத்தாரு. அந்த ஒட்டியானம் டைட்டாக இருக்குன்னு சொன்னதுனால ஒரு இணைப்பு லிங்க் மாதிரி ஜாயிண்ட்டாக ஒரு செயின் மாதிரி பண்ணி கொடுத்தாராம். அந்த இணைப்பை எடுத்துன்னு போயிட்டு அவர் வந்து மாட்டி பார்த்தா ஒரே லூஸாக இருக்கான். இப்போ விட்டலனுக்கு அந்த ஒட்டியானம் லூஸாக எடுத்து, ஃபஸ்ட்டு டைட்டாக இருந்தது, இப்போ லூஸாக எடுத்தா. இவர் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டார் அந்த வியாபாரி, நம்ம வேண்டுதலில் ஏதோ குறை இருக்குது, இந்த பொற்கொள்ளர் வந்து ஒழுங்காக பண்ணாரான்னு தெரியல, அவர் வேண்டா வெறுப்பாக பண்ணார், வேண்டா வெறுப்பாக பண்ணதுனால பகவான் ஏற்றுக்கலைன்னு சொல்லிட்டு பெருசாக ஓன்னு அழுது போய் பொற்கொள்ளர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாராம். என்ன நீ முதல்ல பண்ணி கொடுத்தது டைட்டாக இருந்தது, இப்போ வந்து அந்த இணைப்பு அந்த லிங்கை பண்ணி கொடுத்த அது வந்து இப்போ ரொம்ப லூஸாக இருக்குது, நீயே வந்து இப்போ அளவு எடுத்துக்கோ, நீயே வந்து அளவெடுத்து பண்ணாதான் கரெக்டாக இருக்கும், நீ தான் அந்த கோயிலில் காலடி எடுத்து வைக்க மாட்டேன்னு சொன்னதுனால நான் அளவெடுத்துன்னு வந்தேன், இப்போ நீ தான் அளவு எடுத்துக்கணும், ஏன்னா ரெண்டு தடவை தப்பாக எடுத்து என் மனசே கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே பொற்கொள்ளரும் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு ப்ளஸ் வருத்தமும் பட்டுன்ட்டு, சரி நான் வரேன், ஆனால் ஒரு கண்டிஷன், நான் கண்ணை கட்டின்ட்டு தான் வருவேன், நீ என்னை கண்ணை கட்டி கூட்டின்னு போ, நானே தொட்டு பார்த்து அளவெடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு முதல் முதல்ல வாழ்க்கையிலேயே முதல் முதல்ல அவர் விட்டலனுடைய கோயிலில் காலடி எடுத்து வைக்கிறார். தயங்கி தயங்கி உள்ளே போகிறார். உள்ளே போயிட்டு அவருக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, சிவபெருமான் தான் முன்னாடி நிற்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதான். சரின்ட்டு தொட்டு பார்க்க ஆரம்பிக்கிறார். அவர் கையெல்லாம் நனையிற மாதிரி இருக்கான். அதாவது சிவபெருமானோட தலையிலேருந்து கங்கா வருது இல்லையா, ஸோ அந்த கங்கை தண்ணி கையில் படுற மாதிரி இருக்கான். அப்புறம் வந்து புளித்தோல்லாம் கையில் வந்து தென்படுற மாதிரி இருக்கான். அப்புறம் கழுத்தெல்லாம் தடவி பார்க்குறாரு, ருத்ராட்ச மாலையெல்லாம் அணிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. பாம்பு அப்படியே சாஃப்டாக இருக்கான், பாம்பெல்லாம் வந்து தொடுற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கான். அப்புறம் அப்படியே ஃபுல்லாக தடவி பார்க்கும்போது தன்னுடைய சிவபெருமானையே உணர்றாராம்.
அப்புறம் திரிசூலம், உடுக்கை எல்லாம் வந்து தென்படுறதான் அவர் கையில். கண்ணை கட்டின்னு தானே தொட்டு தொட்டு பார்க்குறார். இதெல்லாம் தென்பட்டோன்னு அவருக்கு வந்து அவசர அவசரமாக தன்னுடைய கண் கட்டை வந்து அவிழ்த்து பார்க்குறாராம். பார்த்தா சாட்சாத் சிவபெருமான் உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கான். அதுக்கப்புறம் தான் கண்ணை கசக்கின்ட்டு நம்ம கனவுல இருக்கமா என்னன்ட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு திரும்பியும் பார்க்குறாரா, திரும்பியும் சிவபெருமானை பார்க்குற மாதிரியே இருக்கான். ஆனால் இருக்கிறது யார் அப்படின்னா விட்டலன். எல்லார் கண்ணுக்கும் விட்டலன் தான் தெரியுறான். ஆனால் இவர் கண்ணுக்கு, இந்த பொற்கொள்ளருக்கு, இந்த நரஹரி சோனாருக்கு மட்டும் யார் தெரியுறான்னா சிவபெருமான் தெரிகிறாராம். இதுக்கப்புறமா தான் தப்பை உணர்ந்து, இத்தனை நாள் பக்கத்துலேயே நம்ம வீடு இருக்குது, ஆனால் நம்ம இந்த விட்டலனோட பேரை காதால கேட்டதில்லை, விட்டலனுடைய பக்தர்களோட பழகினதில்லை, உன்னோட கோயிலுக்கு வந்ததில்லை, எனக்கு இவ்வளவு பெரிய தரிசனத்தை நீ கொடுத்துருக்க, சிவபெருமானா தரிசனம் கொடுத்துருக்க, நான் வந்து இது வரைக்கும் உன்னோட ரூபத்தை நான் வழிபட்டதே இல்லை, ஆனாலும் நீ எனக்கு வந்து உன்னோட ரூபத்தில் சிவபெருமானாவே நீ வந்து எனக்கு தரிசனம் கொடுக்குற, நான் வந்து என்னோட மல்லிகார்ஜுனாவை பார்க்குறேன். அதாவது அவர் வழிபட்ட அந்த சிவபெருமானுடைய பெயர் வந்து மல்லிகார்ஜுனா. ஸோ நான் வந்து என்னோட மல்லிகார்ஜுனனை பார்க்குற மாதிரியே இருக்குது. நான் எவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டேன், என்னோட தப்பை உணர்த்துறதுக்காகத்தான் நீ வந்து இந்த ஒரு லீலையை நீ நடத்தியிருக்க அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்கமாக வந்து நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்குறார். இவர் சிறந்த பொற்கொள்ளர் மட்டும் கிடையாது, சிறந்த அபங்கங்களையும் இந்த விட்டலன் பேரில் எழுதியிருக்கார். இதுக்கு முன்னாடி அவர் சிவபெருமான் பேரில் அவ்வளோ பாட்டு எழுதியிருக்கார். இதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவர் விட்டலனை நோக்கியும் நிறையா பாட்டெல்லாம் எழுதியிருக்கார். மராட்டியில் அபங்குன்னு சொல்லுவா. அபங் அப்படின்னா அபங்கம், அபங்கம்னா வந்து பாட்டு. இதெல்லாம் வந்து எப்போ நடந்ததுன்னா இந்த கலியுகத்தில் இந்த 14வது நூற்றாண்டில் தான் வந்து நடந்தது. ஸோ இதில் வைஷ்ணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா வந்து எனக்கு பெருமாள் தான் வசதி, ஸோ சிவபெருமான் மட்டம் அப்படின்னு இந்த பேதம் பார்க்காம இருந்தால் பாவத்தை சேர்த்துக்காம இருக்கலாம். அதே தான் சிவபக்தர்கள் வந்து எனக்கு சிவன் தான் வசதி, பெருமாள் மட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பேதம் பார்க்காம ஒத்துமையாக இருக்கணும். இதை புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த லீலையை கலியுகத்தில் அந்த ஈசன், நீங்கள் அதை சிவபெருமான் சொல்கிறீங்களோ இல்லை வந்து விட்டலன்னு சொல்கிறீங்களோ என்ன சொல்கிறீங்களோ அதை நடத்தினதுக்கு காரணம் இது மாதிரி சிவ பக்தர்களும் வைஷ்ணவ பக்தர்களும் அடிச்சுக்காமல் இருக்கிறதுக்கு தான்.
அந்த சிவனுக்கும் பெருமாளுக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிவன் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து நான் ராம ராம ராமவே நினச்சின்னு இருக்கேன் அப்படிங்கிறாரு. பெருமாள் என்ன சொல்கிறாருன்னா நானும் சிவனையே நினச்சின்னு இருக்கேன். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே வருதே ஸ்ரீராம ராம ராமேதி அப்படின்னு சொல்லிட்டு மகாதேவன் வந்து பார்வதிகிட்ட சொல்கிறார், நான் ராமநாமத்தையே ஜபிச்சுட்டு இருக்கேன்னு. பெருமாள் நான் சிவனையே நினச்சேன். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு உள்ள ஒருத்தர் வந்து ஒத்துமையாக இருக்கா. ஆனால் இந்த பக்தர்களாகிய நாம் தான் பேதம் பார்க்குறோம், பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பக்தி பாதையில் செல்வது நல்லது. இந்த கதையெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன்னா பக்த விஜயம் அப்படின்ட்டு ஒரு புஸ்தகத்தில் இருக்குது. பக்த விஜயம் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த Maharashtra மாநிலத்தை சேர்ந்த சிறந்த பக்தர்களுடைய கதைகள்லாம் வந்து இந்த பக்த விஜயத்தில் தான் இருக்குது. ஈவன் துக்காராம் மகாராஜோடைய கதையும் வந்து இந்த பக்த விஜயத்தில் தான் இருக்குது. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஓம் நம சிவாய. ஸ்ரீஹரி விட்டல. hare krishna.